இன்றைக்கி நம்ம ஷாப்புக்கு one plus eleven R glass ரிப்ளேஸ்மெண்ட்டுக்காக customer எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்துட்டு டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்திருக்காங்க. இதுக்கு டிஸ்பிளே தான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஷோரூம் போய் விசாரிச்சிருக்காங்க. ஷோரூமில் பதினாலாயிரம் ரூபாய் கிட்ட இந்த டிஸ்பிளே காஸ்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம அதுலேயே கம்மியான ப்ரைஸ்லேயே இதுக்கு Glass ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதனால் உங்கள் டிஸ்பிளேல எந்த இஷ்யூவும் இருக்காது. அதுக்கு நம்ம வாரண்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கும் Glass ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதுக்கு எப்படி Glass சேஞ்ச் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த மொபைலில் கார்னரில் ஹெவியாக Glass broken ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதுக்கு மேலே உள்ள கிளாஸை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். Glass ரிமூவ் பண்ணி எடுத்தோன்னா இதுக்கு மேலே உள்ள க்ளூவெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு டச்செலாம் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். ஆஃப்டர் நம்ம க்ளூ ரிமூவ் பண்ணிட்டோம். டச் எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இப்போ நியூ Glass ஃபிக்ஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினிஷிங்கோட கஸ்டமர்கிட்ட நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். ஆஃப்டர் ஒர்க் முடிச்சிட்டோம். Glass ப்ராப்பராக மாற்றியாச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் Glass சேஞ்ச் பண்ணால் நம்ம ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. மொபைல் நீங்கள் கொரியர் பண்ணிங்கன்னா டூ டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் அப்டேட் அண்ட் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.